அஸ்ஸலாமு அலைக்கும். நாகூருடைய ரோட்டு கடை தீன் பண்டம் பீஃப் பகடா தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்காக நான் ஒரு அரை கிலோ பீஃபை கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், ஒரு பாதி எலுமிச்சைப்பழம், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து இது கூட ஒரு கப்பில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் நான் கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு முட்டை, காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக 1 டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மேலும் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு பக்கோடா மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கடாயில் ஆயிலை ஹீட் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை லைட்டான சூடு வரும்போது இந்த மாவு கலவையில் கொட்டி கலந்து வச்சுக்கிறேன். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அந்த பகடா மாவை எடுத்து உதுத்து உதுத்து விட்டுடலாம். கட்டியாக போட்டுறாதீங்க, பகடா வேகாது. இந்த மாதிரி உதுத்து உதுத்து தான் விடணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் கொட்டி அதுவும் நல்லா பொரிஞ்சு முருகுனதுக்கப்புறம் எடுத்துட்டா நம்ம சூப்பரான ரோட்டு கடை பீஃப் பகடா ரெடி ஆயிடுச்சு. லெமனை புழிஞ்சு வெங்காயத்தோட சாப்பிடும்போது சூப்பராக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.